தருமபுரி மாவட்டம் கடத்தூரில் கிளை நூலகத்தில் நூலகராக பணிபுரிந்து வந்த சி. சரவணன் அவர்கள் பணி நிறைவு அடைவதை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை வாசக வட்டத் தலைவர் டாக்டர் வே. சந்திரசேகரன் தலைமையில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் வாசகர் வட்டத் தலைவர் டாக்டர் வே. சந்திரசேகர் தலைமையில் ஆண்டு மலர் வெளியிடப்பட்டது. அம்மலரை கலைமகள் கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் நடராஜன் பெற்றுக் கொண்டார்.
இவர் பல நூல்கள் எழுதியிருக்கிறார். இவர் ஒரு ஒரு நூலகரின் டைரி என்கின்ற நூல் இவருடைய ஒரு பெரிய போராட்டத்தை ஒரு வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அடுத்து இந்திய இந்தியாவில் நூலக வளர்ச்சி என்கின்ற அருமையான ஒரு நூல் நூலை எழுதியிருக்கிறார். அடுத்ததாக பத்திரிகை சாம்பார் என்கின்ற ஒரு அருமையான கட்டுரை நூல் எழுதியிருக்கிறார்.
மேலும் இவ்விழாவில் கோ. மலர்வண்ணன், கே. ஆர். அப்பாவு, அருள்மொழி தேவன், கூத்தப்பாடி மா. பழனி, சுந்தரேசன், கலைவாணி, நெடுமிடல் ராமமூர்த்தி, கோவிந்தசாமி ஆசிரியர், பழனியம்மாள், அறிவுடை நம்பி, ராதாகிருஷ்ணன், நீலமேகம், வாசு, அருள்கந்தன், கே. வி. கிருஷ்ணன், வேல்முருகன், புனிதவள்ளி, சாந்தி, முனிராஜ், நடராஜன் ஆசிரியர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பின்பு இவ்விழாவின் முடிவில் ரா. முத்துலட்சுமி அவர்கள் நன்றியுரையாற்றி விழா முடிவுபெற்றது.